நமஸ்காரம் நண்பர்களே. நம்முடைய ஸ்லோக சாகராவில் இதுவரை தொடர்ந்து எத்தனையோ முருகர் பாடல்களை பதிவிட்டிருக்கிறோம். பல திருப்புகழ் பாடல்களையும் பதிவிட்டிருக்கிறோம். வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், 6 படை வீடுகளுக்கான கவசங்கள் மற்றும் கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி என்று இப்படி பல பாடல்கள் முருகரை போற்றும் வகையில் தமிழ் பாடல்கள் எல்லோருக்கும் தெளிவாக புரியும் வண்ணம் தமிழ் பாடல்களை பதிவு செய்திருக்கிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் அருணகிரிநாதரால் பாடப்பட்ட வேல் விருத்தம் என்ற சிறப்பான வேல் வழிபாட்டு பாடலை பதிவு செய்ய இருக்கிறோம். இதுவும் அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற பாடல்தான். வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம் என்று பல பாடல்களை அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். இந்த வேல் விருத்தம் வேல் வழிபாடு, முக்கியமாக வேல் வைத்து வணங்குபவர்களுக்காக இந்த 10 பாடல்கள். இதில் அருணகிரிநாதர் 10 பாடல்கள் பாடியிருக்கிறார். இதனை பாடினால் பல நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக மன அமைதி, துயரங்கள் நீங்குதல், நல்ல அறிவு மற்றும் நல்ல செயல்கள் ஆகியவை கிடைக்கும். மனதை அமைதிப்படுத்தி ஆன்மீக பயணத்தில் ஒரு நல்ல வழிகாட்டியாக அமையும். துயரங்கள் எல்லாம் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சியை தரும். வேல் விருத்தம் நல்ல அறிவை அளித்து ஞானம் பெற உதவுகிறது. நல்ல செயல்களை செய்ய தூண்டுகிறது. மற்றும் வேல் விருத்தம் படிப்பதனால் பயம், சோகம், கவலை போன்ற எதிர்மறை உணர்வுகளை நீக்கி தைரியத்தை அளிக்கிறது. வேலுக்கு பயமில்லை என்று சொல்வது உண்மையான ஒரு வாக்கு. வேல் வடிவத்தில் முருகர் நம் வீட்டில் வந்து நம்முடனே இருந்து நமக்கு வேண்டிய வரங்களை தந்து நம்மை காத்து அருள்வார். இதில் இந்த வேல் வைத்து நாம் வீட்டில் வழிபாடு செய்வது எப்படி என்பதை பற்றி நான் ஒரு தனி பதிவு போடுகிறேன். இப்பொழுது இந்த முருகனின் வேல் விருத்தம் முதல் பாடல். ஒவ்வொரு நாள் நம்ம ஒரு ஒரு பாடலும் அதற்குண்டான பொருளையும் சொன்னால் உங்களுக்கு மிக எளிதில் அதை பாராயணம் செய்ய முடியும். எல்லோரும் இந்த வேல் விருத்தத்தை படித்து முருகனின் பேரருளை பெற வேண்டும் என்று நான் அந்த முருகக் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். முதல் பாடல்.
மகரம் அலரிடை புரள உரககண பணமௌலி மதியும் இரவியும் அலையவே வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெறும் அருசிறையவான் சிகரவரை மனை மருகுதொரு ஞுளைய மகளிர் செழுசெனல்களொடு தரளம் இடவே ஜகசிரபகிரதி முதல் நதிகள் கதி பெற உததி திடர் அடைய ஞகரும் வடிவேல் தகரமிருகமதம் என மணமருவு கடகலொழி தருகவுளும் உருவள் எயிறுன் தழை செவியும் ஞுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும் குகரமலை எயினர்குல மடமயிலும் என இருவர் குயமொடு அமர் புரியும் முருகன் குமரன் ஆறுமுகன் எதிரும் விருது நிசிச்சரர் அணிகள் குலையவிடு கொடிய வேலே. இந்த பாடலின் பொருள்: முருகன் எறிகின்ற வேலால் கடல் வற்றி போகிறது. மகர மீன்கள் சேற்றில் புரள்கின்றன. கடலடியில் இருந்த பூமியை தாங்கும் ஆதிசேஷனின் 1000 பணாமுடிகள் தெரிகின்றன. அவற்றில் பதித்த வைரங்கள் சூரிய சந்திர ஒளியில் மேலும் மிளிர்கின்றன. மேகங்கள் சுழல மழை பெய்ததால் தேவர்கள் உவப்படைகின்றனர். கடல் வற்றியதால் நதிகளின் ஓட்டம் நின்றது. மலைகள் அஸ்திவாரம் இல்லாமல் அசைந்தன. மாமரமாக நின்ற சூரன் பிளவுபட்டதால் மீண்டும் பாகீரதி போன்ற நதிகள் பாய அவற்றில் முத்துக்களும் பெருகி வர நெற்பயிர் செழிக்க மலைவாழ் பெண்கள் நெல்லோடு சேர்ந்து முத்துக்களையும் உரலிலிட்டு குத்துகின்றனர். இவை அனைத்தும் முருகன் கூர்வேலால் தான் சாத்தியமாயிற்று. அவன் மதநீர் பெருகும் கபோலமும் இரு முரம் போன்ற காதுகளையும் கூரிய வெண் தந்தத்தையும் மற்றும் பகைவரை அழிக்க நெற்றிக்கண்ணும் உடைய விநாயக சகோதரன். குயில் போன்ற குரலுடைய தேவசேனை, மயில் போன்ற தோற்றமுடைய குறப்பெண் வள்ளியின் மணாளன் குமரன் ஆறுமுகன் அசுரர்களை வென்ற வேல் தாங்கிய வேலவன்.